ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இதை கேட்ட அடுத்த நொடியே நீ விரும்பியவர், நீ நேசித்தவர், உன்னை மிகவும் மிகவும் உயிராக நேசித்த ஓர் உறவிடமிருந்து உனக்கு அழைப்பு வர போகின்றது. என்னப்பா சொல்கிறீர்கள்? இத்தனை நாட்களாக இதைத்தான் சொல்லிக்கொண்டு இருக்கின்றீர்கள், ஏதும் அழைப்பு வரவில்லை என்று நீ என்னை கடிந்து கொள்கின்றாய் தங்கமே. கவலைப்படாதே தங்கமே, நிச்சயம் இன்று உனக்கு உன்னுடைய துணை இடமிருந்து அழைப்பு வரத்தான் போகின்றது. நீ சந்தோஷம் அடையத்தான் போகின்றார். நீ உண்மையான எல்லோரிடமும் பாசம் வைத்து விடுகின்றாய். ஆனால் அதே பாசம் மற்றவர்களிடம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். அதில் ஒன்றும் தவறு இல்லை தங்கமே. நீ விரும்பியவராக இருக்கலாம், உன் துணையாக இருக்கலாம், உன் குழந்தையாக இருக்கலாம், உன் பெற்றோராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, உன்னுடைய உண்மையான அன்பை நான் அவர்களுக்கு புரிய வைக்கத்தான் போகின்றேன். வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். தேடலை குறைத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நிம்மதியாக இருக்க முடியும். எதிர்பார்ப்பை தொலைத்துவிட வேண்டும். அப்போதுதான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதிகமாக பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் மற்றவர்களால் நீ தேடப்படுவாய் தங்கமே. உன் எதிர்பார்ப்பு தான் உன்னை இந்த அளவிற்கு கஷ்டப்படுத்துகின்றது. உனக்கு உன் துணை மீது அதீத அன்பினாலும் அதீத உரிமையினாலும் நீ அவர்களிடமிருந்து அதிகமாகவே எதிர்பார்க்கின்றாய். ஆனால் அதை பூர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலையால் உங்களுக்குள் சண்டை, மனம் வருத்தம் ஏற்படுகின்றது. அப்படி மன வருத்தம் ஏற்பட்டதினால் தற்பொழுது பிரிந்து தவித்து வருகின்றீர்கள் தங்கமே. கவலை கொள்ளாதே. இதை கேட்ட அடுத்த நொடியே திடீர் திருப்பமாகவே உன் துணையிடமிருந்து அழைப்பு வரப்போகின்றது. வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் வாழ்க்கை மிகவும் சுமூகமாக உனக்கு இருக்க போகின்றது. உன்னவரிடமிருந்து அழைப்பும் நற்செய்தியும் வரும். அதை நீ சற்றும் எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னை வந்து சேரும். அப்பொழுது நீ ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.